நாங்கள் போன ஞாயிற்றுக்கிழமை ஊட்டிக்கு மலர் கண்காட்சி பார்க்குறதுக்காக போயிருந்தோம். நான் வந்து இந்த நீலகிரிக்கு வந்து பன்னிரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இது தான் முதல் முறையாக நான் வந்து மலர் கண்காட்சி பார்க்குறதுக்காக நான் போயிருந்தேன். அல்லாமல் வந்து இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்கு நான் ஏற்கனவே போயிருக்கிறேன். ஆனால் மலர் கண்காட்சிக்கு இதுதான் ஃபஸ்ட்டு டைம். இது நூற்றி இருபத்தாறாவது மலர் கண்காட்சி. உள்ளே நுழையும் போதே ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ளே நுழைஞ்சது மாதிரி ஒரு ஃபீலிங், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், எல்லா பூக்களுமே வச்சுருக்குறாங்க. எல்லாத்துக்குமே அதுக்கு பேரோடி வச்சுருக்குறாங்க. அதுக்கு இடையில ஒரு வாழைத்தார் வேறு தொங்க விட்டுருக்குறாங்க. அதில் பூ இருக்குல்ல, வாழைப்பூ, அதுக்காகத்தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன கொஞ்சம் மழை பெஞ்சு கீழே எல்லாம் சேர் அதிகமாக இருந்துச்சு. கொஞ்சம் பார்த்து நடக்கணும், இல்லைன்னா கீழே வழுக்கிரும். அதனால பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா பூவுமே, எல்லா வகையான பூக்களும் இங்கே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், எல்லாமே ரோஜா பூனாலேயே செஞ்சு ஒரு டிஸ்னி வேர்ல்டுன்னு ஒரு வீடு ஒன்று செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம்.
சிறப்பு ரயில் பூங்காவை வந்தடைந்தது.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் ஆமாம், அதுவும் வந்து குகைக்குள்ளேருந்து வருது பாருங்கள் ட்ரெயின். அது ஊட்டி ட்ரெயின், நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கார்டன் ஃபுல்லாகவுமே பூ தான் பாருங்கள். இது வந்து நாங்கள் பட்டர்ஃப்ளைன்னு நினச்சோம். ஆனால் இது வந்து தேனீச்சி. ஒரு பூவில் அது தேன் குடிக்கிறதுக்கு வந்து உக்காந்துட்ருக்கு பாருங்கள். அது எல்லாமே செவ்வந்தி பூவில் செஞ்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தா இந்தியா இருக்குது. எங்கே எங்கே எங்கேன்னு தேடணும், இங்கே இருக்குது தமிழ்நாடு பார்த்தீங்களா? அப்புறம் இது என்னடான்னு பார்த்தா அந்தமான் நிக்கோபார். அப்புறம் இங்கே பாருங்கள், இது எல்லாம் ரோஜானாலே ஒரு முயல் குட்டி, இங்கே ஒரு ஹார்ட்டு, இங்கே ஒரு கோபுரம் பாருங்கள். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாம் சின்ன சின்னதாக தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். இது பாருங்கள், மூங்கில் குச்சியிலே ரோஸ் வச்சு ஒரு செண்டு செஞ்சுருக்குறாங்க. இது வந்து லில்லி பாண்டுன்னு போட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து அதில் ஒரே ஒரு லில்லி தான் பூத்துருக்கு. ஒரு முதல்ல வேற வாயை பிளந்துட்டு பார்த்துட்ருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பூக்கள் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது மேலே ஒசரத்தில் நின்று சும்மா அப்படியே ஒரு வியூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. மேலேருந்து கீழே எடுக்கும்போது பாருங்கள், இங்கே ஒரு யானை இருந்துச்சு. டோன்ட் டச்சுன்னு போட்டிருந்தாங்க. டச் பண்ணால் ஐநூறுரூவா ஃபைனாமா. இது பாருங்கள், இதுவும் ஐநூறுரூவா ஃபைனா. இங்கே பாருங்கள், ஒரு வீடு. மழை வந்துட்டே இருந்துச்சு. மழை வந்துச்சுன்னா இதுக்குள்ளே போய் உக்காந்துடலான்னு பார்த்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க. இது வந்து ஒரு சந்தேகங்க, இது பூவா இல்லைன்னா ப்ரக்கோலி இந்த காயான்னு. அது சந்தேகம் கடைசி வரை எங்களுக்கு தீரவே இல்லை. இது பாருங்கள், இதெல்லாம் செவ்வந்தி பூ எப்படி இருக்குது பாருங்கள். பெருசு பெருசாக இருக்குது நம்ம ஊரில் இருக்கிறத விட. இங்கே பாருங்கள், பாட்டு கச்சேரி நடந்துகிட்ருக்கு. இதில் வீடியோவில் பாருங்கள், கேமராக்கு முன்னாடி போய் நின்றுட்டு எல்லோரும் கையாட்டுறது அசைக்கிறது குழந்தைத்தனமாக இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பெரியவங்க முதல் சின்னவங்க வர குழந்த மாதிரி கையாட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோதாங்க, முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். ஆளுக்கு ஒரு பாப்கார்னு, ஒரு மாங்காய், அதுக்கப்புறம் ஒரு பொட்டட்டோன்னு சொல்லி வாங்கிட்டு வெளியில் வந்துட்டோம். இது வெளியில் வச்சுருக்கிறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. என்னடா வெளியில் வந்தாச்சேன்னு கொஞ்சம் ஃபோட்டோஸ் போடுறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து ரோஸ் கார்டனில் இதெல்லாம் வச்சுருக்குறாங்களாமா. ஆனால் நாங்கள் போகலான்னு பார்த்தோம், அது பக்கத்துலேயே ஒரு கிலோமீட்டர் தான் தூரம்னு சொன்னாங்க.
ஆனால் போகிறதுக்குள்ளே மழை வந்துட்டுனா சின்ன குழந்தைங்க இருக்கிற எல்லாம் இருக்கிறாங்க, போக முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். இது வந்து ஏற்கனவே வந்து என் ஃப்ரெண்டுக்கு அவங்க ஃப்ரெண்டு அனுப்பிவிட்ட ஃபோட்டோஸு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணோம் இதை பார்க்காம. நீங்கள் யாராவது வந்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.